திருப்பூர் மாவட்டம் வேலம்பாளையத்தைச் சேர்ந்த ஆனஸ்ட்ராஜ் திமுக பதினைந்தாம் பகுதி இளைஞரணி துணை அமைப்பாளராக பணியாற்றி வருகிறார். இவருடன் முத்துவேல் என்பவர் இணைந்து கலெக்ஷன் ஏஜென்சி நடத்தி வருகிறார். ஜூலை முப்பதாம் தேதி முத்துவேலின் உறவினரான சரவணன் அருகில் உள்ள டாஸ்மாக் கடையில் மது அருந்திய போது தகராறு ஏற்பட்டதாக கூறப்படுகிறது. பின்னர் முத்துவேல் சம்பவ இடத்திற்கு சென்று சரவணனை சமாதானம் செய்து அழைத்துச் சென்றதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த சம்பவத்தை தொடர்ந்து சில திமுக நிர்வாகிகள் சதித்திட்டம் தீட்டி சரவணனை தூண்டி தலையில் காயம் ஏற்படுத்தி வைத்த பின்னர் ஆனஸ்ட்ராஜ் மீது தாக்குதல் செய்ததாக மருத்துவமனையில் புகார் அளிக்க திட்டமிட்டதாக ஆனஸ்ட்ராஜ் புகாரில் குறிப்பிட்டுள்ளார். ஆனால் சரவணன் இந்த சதிக்கு ஒத்துழைக்க மறுத்ததாகவும் மருத்துவமனைக்கு செல்லாமல் திரும்பி வந்து ஆனஸ்ட்ராஜ் மற்றும் முத்துவேலை நேரில் சந்தித்து உண்மையை தெரிவித்ததாகவும் கூறப்படுகிறது. இதையடுத்து தன்னையும் தனது நண்பரையும் பொய் வழக்கில் சிக்க வைக்க திட்டமிட்ட திமுக நிர்வாகிகள் மற்றும் சரவணனை தாக்கியவர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரி ஆனஸ்ட்ராஜ் திருப்பூர் மாநகர காவல் ஆணையரிடம் புகார் மனு அளித்தார்.
என்னோட பேர் ஆனஸ்ராஜ். வெங்கமேடு பகுதியில் திமுக இளைஞரணியில் பதினஞ்சு வேலம்பாளையம் இளைஞரணி துணை அமைப்பாளராக இருந்து வருகிறேன். இந்த கடந்த முப்பதாம் தேதி அன்னைக்கு ஒரு பசங்களுக்கு இடையே ஒரு வாக்குவாதம் ஆகுதுங்க. வாக்குவாதம் ஆயிட்டு அந்த ஏரியா பசங்க அந்த ஏரியாவில் இருக்கிறதுனால நம்மள்ட்ட கூப்பிட்டு சொல்றாங்க, இந்த மாதிரி ஒரு பிரச்சனை ஆயிடுச்சுங்க அப்படின்னு சொல்லி. நான் வெளியில இருக்கேன் தம்பி, என்ன எதுவோ சண்டை போட்டுக்காம பேசி முடிச்சுட்டு போங்க அப்படின்னு சொல்லி சொல்றேன். நான் வெளியில இருந்ததுனால என்னோட நண்பர் முத்துவேலு கூப்பிட்டு அங்கே ஏதோ நம்ம ஆஃபீஸ் கிட்ட பிரச்சனையம்மா போய் பாரு அப்படின்றான். அவன் போயிட்டு பார்க்கறான், அவனோட சொந்தக்கார பசங்களா இருக்கிறாங்க, தம்பி சண்டை போடாதீங்க பார்த்து போங்க அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சு வச்சிடுறான். நல்ல முறையில போய் வீட்டுக்கே கொண்டு போய் விட்டுறான். போயிட்டு பேசி விட்டுறான். எதுவும் அடிதடிலாம் நம்ம இது எதுவும் தெரியல, ஆகவும் இல்லைங்க. அப்புறம் அதோட முப்பதாம் தேதி அன்னைக்கு இது நடந்து முடிஞ்சிருதுங்க. முப்பத்தி ஒன்னாம் தேதி ஒரு மதியம் ஒரு பன்னெண்டரை மணி போல என்ன பண்றாங்கன்னா, இந்த குட்டி குமார் அப்புறம் இந்த பிஜேபி சேர்ந்த அந்த வினோத் இவங்க கூட ஒரு மூணு பேர் எல்லாம் சேர்ந்து அவனை அந்த பையனை அந்த சரவணன்ற பையனை அழைத்து அவன் மண்டையை உடைச்சு இந்த மாதிரி அந்த முத்துவேலு ஆனஸ்ராஜ்ன்ற பேர்ல வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்க சொல்றாங்க. அது கம்ப்ளைண்ட் கொடுக்கும்பொழுது என்ன ஆகுதுன்னா, அந்த சரவணன்ற பையன் ஏற்கனவே முத்துவேலுன்றவோட சொந்தக்கார பையன். அவன் வந்து அண்ணா அந்த மாதிரி நான் என்னை மிரட்டி மண்டையை உடைச்சிங்கன்னா இந்த மாதிரி எங்களை வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்க சொல்றாங்கன்னா நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ்ல ஏற்றி விட்டு நான் ஜிஹெச் வந்துட்டேன்னா, நான் அங்கிருந்து தப்பிச்சு வந்துட்டேன்னா அப்படின்னு சொல்லி சொல்றான். இவன் இந்த முத்துவேல் வந்து Coimbatore ல இருந்தவன் என்ன பண்றான், எனக்கு கூப்பிட்டு இந்த மாதிரி நம்ம சொந்தக்கார பையனுக்கு நேற்று பேசி முடிச்சோம்லப்பா, அவன் அந்த மாதிரி பொய் கேஸ் கொடுக்காம என்னன்னு போய் பாரு அப்படின்றான். நான் போய் அவனை பார்த்து கூட்டிட்டு வந்துடுறேன். கூட்டு வந்து என்னப்பா ஆச்சு அப்படின்னு கேட்கும்போது, இந்த மாதிரி இப்படி ஆச்சு, நான் முடியல, கொஞ்சம் உடம்பு முடியலைங்க அப்படின்னு சொன்னா, நான் ஒன்றும் பெருசு பண்ணிக்காம கூட பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொண்டு போய் வீட்டில் விட்டுறோம். அப்புறம் முத்துவேல் Coimbatore ல இருந்து வந்துடுறாப்புல, கொண்டு போய் என்னன்னு பாடுறா அப்படின்னு சொல்லிட்டு விட்டுறாங்க. அது விட்டதுக்கு அப்புறம் என்ன ஆகுதுன்னா, யார் இதெல்லாம் பண்ணதுன்னு பார்க்கும்போது அவனுங்கெல்லாம் வெளியில போயிடுறாங்க. மறுபடியும் மறாவது நாள் ஒன்னாவது ஒன்னாம் தேதி அன்னைக்கு தான் இவங்கெல்லாம் இங்க இருக்கிறதா சொல்லி கேட்கும்பொழுது, ஏன் இந்த மாதிரிலாம் பொய் கேஸ் கொடுக்குறீங்க அப்படிங்கும்பொழுது, இல்ல இந்த குட்டிக்குமார் வந்து எங்களை வந்து இந்த மாதிரி பணம் தரேன், இந்த மாதிரி உங்களுக்கு கட்சியில முக்கிய பொறுப்பு தரேன் அப்படின்னு சொல்லி சொன்னதுனால நாங்கள் வந்து பண்ணோம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அது சொன்னதுக்கு அப்புறம் என்ன ஆகுதுன்னா நாங்கள் போலீஸுக்கு தெரியப்படுத்திடுறோம். போலீஸுக்கு தெரியப்படுத்தி போய் கேட்டதுல அப்புறம் போலீஸ் இன்ஸ்பெக்டர் மேடம் வராங்க, விசாரிக்கிறாங்க. இந்த மாதிரி எதுக்கு உங்க கட்சியில சண்டை போட்டுக்கிறீங்க அப்படின்றாங்க. மறுபடியும் அந்த குட்டியை அழைச்சி நீங்க செஞ்சதெல்லாம் எங்களுக்கு தெரியுங்க, எல்லா கால் ரெக்கார்டு இதெல்லாம் கண்டுபிடிச்சிடுறாங்க. இப்போ பார்த்துட்டு வான் பண்ணி அனுப்பிச்சு விட்டுறாங்க. அனுப்பிச்சு விட்டதுக்கு அப்புறம் என்ன ஆகுதுன்னா அது வந்து பேசி முடிச்சு அனுப்பிச்சிடுறாங்க இன்ஸ்பெக்டர். அப்புறம் நான் இருந்துட்டு இது என்ன பண்றது, ஆய்வாளர்லாம் போலீஸ் எல்லாம் இதுக்கு எப்படி என்னன்னு எதிர்த்து பேசுறேன்ட்டு நாங்களும் அது சிம்பிளா எடுத்துட்டு வந்துடுறோம். மறாவது நாள் என்ன பண்றாங்க அப்படின்னா அந்த பையன் மயக்கம் போட்டு விழுந்துடுறான். அந்த மண்டையை உடைச்சு பொய் கேஸ் கொடுத்தாங்க இல்லைங்களா, அவங்க வந்து மறாவது நாள் மயக்கம் போட்டு விழுந்து மறுபடியும் ஜிஹெச்ல வந்து கொஞ்சம் அந்த அவசர சிகிச்சையில இருந்து இப்போ ஏதோ மண்டையில ஏதோ பிளட் உறைஞ்சதுனால ஏதோ ப்ராப்ளம் மாட்டிருக்குதுங்க, ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இதுல பார்த்தோம்னா இப்போ நம்ம திமுகவோட மக்கள் பிரதிநிதியாக இருக்கக்கூடிய முக்கிய பிரமுகர்லாம் வந்து இந்த பிஜேபி நபர்களுடைய பேசின அந்த ஆடியோ ரெக்கார்டு இதெல்லாம் கூட நம்மள்ட்ட இருக்குதுங்க. எப்படின்னா அதுல ஒரு சில பேர் வந்து நம்ம கூட என் கூட படிச்ச பசங்கன்றனால என்கிட்ட உண்மையை சொல்லி அந்த கால் ரெக்கார்டை எனக்கு அனுப்பிச்சு விட்டாங்க. அந்த இதெல்லாம் கூட நம்மள்ட்ட இருக்குதுங்க. அது வந்து நம்ம தலைமை கழகத்துல டிஎம்கே தலைமை கழகத்துல வந்து அது ஒப்படைக்கலாம்ட்டு நம்ம இருக்கிறோம். இப்போ நிறைய பேர் பார்த்தோம்னா இப்போ நம்ம கட்சியில வந்து பார்த்தோம்னா நம்ம நம்மளுக்கு எதிராகவே செயல்பட்டுட்டு இருக்கிறாங்க. ஆப்போசிட்டா உள்கட்சிக்காரங்களுக்கே வந்து ஏற்கனவே இந்த இந்த போஸ்ட் ஓட்டுறது, இந்த குட்டிக்குமார் வந்து ஏற்கனவே இந்த தவறுதலா ஒரு நிர்வாகியை சித்தரிச்சு போஸ்ட் ஓட்டுறது அப்படி இப்படின்ட்டு நிறைய பிர பிரச்சனையில ஈடுபட்டு கொண்டிருக்கிறாரு. இப்ப பார்த்தோம்னா வந்து இப்போ கூட வந்து அந்த இன்ஸ்பெக்டர் வந்து பேசி முடிச்சு அனுப்பிச்சு விட்டுருக்காங்க. ஆனா இன்ஸ்பெக்டர் முன்னாடியே சட்டையை பிடிச்சதாக சொல்லி அந்த இன்ஸ்பெக்டர் கிட்ட வந்து பொய் புகார் கொடுக்கறதுக்காக வேண்டி சென்னை போயிருக்கிறதா சொல்லி எங்கள்கிட்ட ஒரு ஒரு சில ஆட்கள் வந்து அவங்க கூட இருக்கவங்களுக்கு எங்களுக்கு கூப்பிட்டு சொன்னாங்க. இது போல தொடர்ந்து வந்து இது நம்ம திருப்பூர் வடக்கு மாவட்டம் பொறுத்தவரையில வந்து நம்ம வடக்கு மாவட்டத்தில் இருக்கிற முக்கிய நிர்வாகிகள்லாம் வந்து கூட இந்த செயல்ல இந்த பிஜேபிக்காரங்க கூட தொடர்புல இருந்து இந்த வேலையை செஞ்சதுக்கு உண்டான ஆதாரங்கள் எங்கள்கிட்ட இருக்குதுங்க. இது வந்து நாங்கள் தலைமை கழகத்துக்கு போய் கம்ப்ளைண்ட் பண்ணலாம்ட்டு இருக்கிறோம். அவங்க மேல நடவடிக்கை எடுக்க சொல்லாம்ட்டு இருக்கிறாங்க. அது உண்டான ஆதாரங்கள் நம்மள்ட்ட இருக்குது.
அந்த ஆதாரங்கள் ஊடக
ஊடகத்துறைக்கு நம்ம வந்து தலைமை கழகத்துல போய் ஒப்படைச்சதுக்கு அப்புறம் தான் அது என்னென்ன அவங்க என்ன நடவடிக்கை எடுக்கிறாங்களோ அதுக்கு ஒப்புக்கொள்ளலாம்ட்டு நாங்கள் இருக்கிறோம். தலைமைக்கு கட்டுப்படுறாங்க. ஏன்னா வந்துங்க நாங்க என்ன இருந்தாலும் எவ்வளவு பெரிய வழக்கை சந்திக்கிறதுக்கும் நம்ம தயாரா இருக்கோங்க. நம்ம கட்சி பொறுப்புல ரொம்ப வருடங்களாக இருக்கிறோம். எந்த கேஸா இருந்தாலும் நாங்கள் சமாளிக்கிறோம், பாக்குறதுக்கு நாங்க ரெடியா இருக்கிறோம். ஆனா வந்து இது போல பொய் புகார்களை வந்து கொடுக்கும் பொழுது அவங்க யார் என்னன்னு வந்து நான் அந்த ஊடக வந்து நாங்க தெரியப்படுத்த விரும்புகிறோங்க. அது என்ன இது வந்து தலைமை கழகத்துல இது கொடுத்துட்றோம். தலைமை கழகம் என்ன நடவடிக்கை இருக்குதோ எடுத்துட்டுங்க. அதனால அந்த பதினஞ்சாவது வார்டு குட்டி குமாரோட வார்டுல இருக்கிற பிஎல்ஏ டூ வந்து போதைப் பொருள் சம்பந்தப்பட்டதாக கைதாகி அவர் உள்ள போயிட்டு வந்திருக்காருங்க. அதுக்கு உண்டான ஆதாரங்கள்லாம் வந்து பேப்பர் மூலியமாகவோ இந்த மாதிரி பத்திரிகை மூலியமாக வெளிவந்திருக்கிறது. அதுக்கு உண்டான இதுவும் அந்த IS போலீஸ்கிட்டலாம் ஒப்படைச்சிருக்கிறோம். அவங்க செஞ்சுட்டு மற்றவர்கள் மேல வந்து தொடர்ந்து ஒருத்தருக்கு வந்து ஒரு பதவி கிடைச்சிருச்சு, அவங்கள வந்து பிரச்சனை பண்ணணும், அவங்க பேர் டேமேஜ் பண்றணுங்காட்டிக்கும் தொடர்ந்து இப்படி பண்றாங்க. நாங்க வந்து ஒரு அலுவலகம் வச்சு நடத்திட்டு இருக்க பக்கமுமே வந்து அந்த அலுவலகத்தை வந்து இவங்க இந்த பசங்களாம் வச்சுக்க கூடாது, இவங்களை காலி பண்ணி விடுங்க அப்படின்னு சொல்லி பண்றாங்க. அதுக்கப்புறம் இந்த கடந்த ஒரு வருடமாகவே பார்த்தோம் அப்படின்னா எங்க மேல பொய் கேஸ் கொடுக்கறது அப்படி இப்படின்ட்டு தொடர்ந்து எங்க மேல கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. இது ஏசியா இருக்கவங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். அவங்களே வந்து இது புரிஞ்சுக்கிட்டு எல்லாம் உங்களுக்கு வயசு கம்மியா இருக்கு, அதனால பிரச்சனைகள் வரதான் செய்யும், நாங்க வந்து தமிழ்நாடு ஃபுல்லா எல்லா மாவட்டத்திலையும் வேலை பார்த்துருக்கோம், எல்லா பேத்துக்கும் இப்படிதான் பிரச்சனை வரும், அதை கடந்து கொஞ்சம் பயணம் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அது அது அறிவுரையை ஏத்துக்கிட்டு நாங்களும் அப்படியே அதை ஏத்துட்டு வந்தோம். அப்ப இன்னைக்கு வந்து கடைசியா வந்து இன்னைக்கு இந்த பிஜேபிக்காரங்க கூட காசு கொடுத்து இந்த வேலையை செய்யும் பொழுதுதான் வந்து இது வந்து கமிஷனர் இடத்துல தெரியப்படுத்தி ஆகணும், ஏன்னா கமிஷனருக்கு இதெல்லாம் தெரியுமா இல்லையான்னு தெரியலன்ட்டு அதனால கமிஷனருக்கு வந்து புகார் கொடுக்கறதுக்கு வந்தோம். ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு மேலேயாச்சு, இன்னும் வந்து புகார் கொடுத்தும் வந்து கூப்பிட்றேன்னு சொல்லியிருக்காங்க. அதான் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறோம்.